Om Sai Ram, Jai Sai Ram. என் அன்பு குழந்தையே, உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று யோசிக்காதே. அனைத்தும் மாறும். எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாதே. நிச்சயம் வெற்றி கிட்டும். நீ உன் லட்சியங்களில் வெற்றி அடையும்படி செய்வேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம வினைகளின்படி நடப்பவையே. அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நீ நன்மையை செய். உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நானே வாழ்வில் கஷ்டப்படுகிறேன் என்று கூறி உதாசீனப்படுத்தாதே. உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய். அந்த தர்மமே இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை காக்கும். இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில் மாறுபடும். மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடனும் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்புகிறாய். உண்மை அது அல்ல. அவரவர் வாழ்க்கையின் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னவென்று துயரங்களை அறிய முடியும். பொறுமையையும் நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிடாதே. நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உனக்கு இருப்பேன். உன்னை விட்டு யார் விலகினாலும் தீங்கு இழைத்தாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கை நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று இருக்கும். இவை அனைத்தையும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். நீ மிக்க மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறதா? உன் முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமான வினாக்களை ஏற்படுத்த தூண்டுகோலாய் இருக்கிறது. அத்தனை வினாக்களுடனும் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருக செய்கிறதை நான் உன் சாய்தேவா உணர்கிறேன். அவைகள் யாவும் அர்த்தமற்ற வினாக்கள். உன் வினாக்கள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கிறது. அது உன்னிடத்தில் நீ வினா எழுப்பாமலேயே உன்னை வந்து சேரும். ஆயினும் உன்னுடைய சில வினாக்கள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றது. இந்த மானுட தேகத்தின் பண்பு என்பதை தாண்டி வரும் கோபம், வெறுப்பு, காயம் தான் பட்டாலும் வலிதான், மற்றவர்கள் பட்டாலும் வலிதான். அப்படி இருக்கையில் ஏன் இந்த வலி ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி கொடுக்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கு ஒரே பதில் கர்மாதான். மேலும் பூட்டிய வீட்டை தான் திறந்து வைக்க முடியும். அதை போலத்தான் வாழ்க்கையில் சில கதவுகள் தாளிடப்பட்டு இருக்கலாம். ஆனால் அவைகள் மூடுவதற்கு அல்ல, வீடு வாசலாய் திறந்து வைப்பதற்கே. ஒரு காயத்தால் தான் எல்லாருக்கும் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறார்கள். காயம்பட்டவர்க்கு வலி, அந்த வலியில் இருந்து மீண்டு வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவமும் ஒரு பாடம்தான். வலி கொடுத்தவர்தான் தன் தவறை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயம் இருக்கும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள், அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அதுவும் ஒரு அனுபவ பாடமாக இருக்கும். நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே நமக்கு வந்து சேரும். நல்லதோ கெட்டதோ எல்லாம் ஒரே பாதையில் ஏற்படும் இருவழி பயணமாய் இருக்கும். எதிர்முனை பயணம்.
அந்த பயணத்தை நீ முடிக்கப் போகிறாய். இனி எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். செல்வமாய் புனிதமான ஆத்மாவாக நீ வாழ்வாய். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன்னுடனும் உன் குடும்பத்தோடனும் உன் சாயப்பாவாகிய நான் என்றென்றும் இருப்பேன். உன்னை கருவறையில் வைத்து அரவணைத்து காப்பேன். இந்த அப்பாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், ஆனால் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகிறேன் என் அன்பு குழந்தைகளுக்கு. அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதுதான் இந்த பரீட்சை. மனம் கலங்காதே, எல்லாம் அப்பாவின் லீலைகள் தான் என்பதை உணர்ந்து அமைதிக்கொள். யார் யாருக்கு என்ன தேவை என்பது பாபாவுக்கு தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் அவர் அருள்மழை நிச்சயம் நம்மீது பொழியும். அது நாம் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாகப் போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது. நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று வாழ்வாய். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன். நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நான் தேற்றுகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு. துக்கத்தை விடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். அப்பா நான் இருக்கிறேன். கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். நீங்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்த விஷயங்களுக்கு நல்ல முடிவை நான் தருவேன். என் ஆசீர்வாதம் உங்களுடன் உள்ளது. எப்பொழுதும் உன் சாயப்பா உன்னுடனே இருப்பேன். என்னை நம்பும் என் பக்தனை கைவிடுவதற்கு பதிலாக நான் என் உயிரையே விட்டு விடுவேன். ஒருவனை காப்பாற்றுவேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டால் அதற்காக என் உயிரை கூட கொடுப்பேன். உன்னுடைய வேண்டுதல் அனைத்தும் கேட்கப்பட்டது. என்னை அன்போடும் உண்மையோடும் நோக்கி கூப்பிடுகிற எல்லோருக்கும் நான் பக்கத்தில் இருக்கிறேன். எனக்கு பயந்து நடப்பவர்களின் விருப்பத்தை கேட்டு அதன்படி செய்து அவர்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்து காப்பாற்றுகிறேன். என் பெருமைகள் அல்ல, நான் செய்த அற்புதங்கள் என் பக்தர்களால் பேசப்படும். துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலும் வீழ்ந்து போகிற அனைவரையும் தூக்கி விடுவதற்காகவே இப்போது வந்திருக்கிறேன். உன் வேண்டுதல் என் காதுகளில் கேட்கப்பட்டு விட்டது.
நீங்கள் செல்லும் வழிகளிலெல்லாம் பாபாவின் அருள் என்ற கவசம் அரவணைத்து காக்கட்டும். நீங்கள் பெற்ற இப்பேருயுக யுகங்களிலும் நிலைத்து பரவட்டும். நாம் பழைய பாவங்கள் தொலைத்து விட்டதால் நாம் பாபாவை பற்றிய அறிய நேர்ந்தது. இன்று அவரது திருப்பெயரையே நாம் நமது சுவாசமாக நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த அளவுக்கு பாபா நம்முள் ஒன்றியிருக்கிறார். பாபாவின் கருணை மழையில் நனைந்து உள்ளம் உடைந்து பாபா என்ற பெயரை கேட்டாலே மெழுகாக உருகி கொண்டிருக்கும் நமக்கு எதன் மீதும் அச்சமில்லை, எதை கண்டும் அச்சமில்லை, எதன் மீதும் ஆசை இல்லை, எதன் மீதும் வெறுப்பில்லை. எல்லாவற்றையும் நமக்கு இணக்கமாக வைத்து காக்கிறார் Sai Baba. ஏனென்றால் நாம் இப்போது சாய்பாபாவின் யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் சாய் மயம். மனிதன் தானே செய்விப்பவனும் அனுபவிப்பவனும் என்று நினைத்து கொண்டு முடிவற்ற இடர்பாடினால் தன்னைத்தானே சிக்க வைத்துக் கொள்கிறான். விடுவித்துக் கொள்ளும் வழியும் அவனுக்கு புலப்படவில்லை. பாபாவின் பாதத்தில் செலுத்தும் அன்பான பக்தி ஒன்றே இதற்கு முறையான வழியாகும். என்ன நடக்கிறதோ அது இறைவனின் ஆணைப்படியே நடக்கிறது. அவரே தூக்கி விடுகிறார், அவரே தள்ளியும் விடுகிறார், அவரே சண்டையும் போடுகிறார், அல்லது மற்றவர்களை சண்டையிட வைக்கிறார். அவரே காரியங்களை செய்பவரும் அவரே, அதை நிவர்த்தி செய்பவரும் அவரே. என் உயிரான குழந்தை நீ. உலகம் உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றே. அதற்கு பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே முகம்தான். அந்த முகத்தை உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் உனக்கு விரைவில் கிடைக்கும். உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் உனக்கு ஆசீர்வதித்து நான் கொடுப்பது. நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் காற்றைப் போல உன் மூச்சில் கலக்கப் போகிறது. உனக்கான நிம்மதி நீ உன் சாய் அப்பாவான என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலித்த உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் அது நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னை என் உயிராய் காப்பேன். எனக்கு மட்டும் எல்லாம் தவறாக நடக்கிறது என்று புலம்பாதே. இனி உன் வாழ்வில் நல்ல மாறுதல்கள் ஏற்படும். வாழ்வில் சரி எது தவறு எது என தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன் மூளை உன் சிந்தனை எல்லாம் உன்னை தவறான வழியில் அழைத்துச் சென்றுவிடும். உனக்கு துணையாக நான் உன் சாய்தேவாயிருக்கிறேன். எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் பாதையை பற்றி பயம் கொள்ளாதே. நல்லதை நினைத்துக்கொள், நல்லதை செய், எல்லாம் ஜெயமாக முடியும். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் அப்பாவாகிய நான் என்றென்றும் இருப்பேன். உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன் என்ற நம்பிக்கையோடு செல். என் பாதங்களில் உன்னை சமர்ப்பித்துவிடு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னிடம் நான் எத்தனை முறை கூறியிருக்கிறேன், உன்னை விட்டு எந்த சூழ்நிலைகளிலும் நான் விலக மாட்டேன் என்று. உன்னை திருத்தி அமைக்கவே நான் இவ்வாறு செய்கிறேன். என் குழந்தை எந்த தவறு செய்தாலும் அதை அவர்களுக்கு புரியும்படி அறிவுறுத்தி கூறி வருகிறேன். அவர்களை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். சேற்றில் கல்லெறிந்தால் கரைப்படுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கும் கரை உண்டு, ஆனால் அதற்கு உயிர் இல்லை.
அதை போலவே தான் உனக்கும் வரும் பிரச்சனைகளும் உயிர் இல்லை. ஆனால் நீ அதை பெரிதாய் எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது அலோலப்படுகிறாய். அதனால் உன் கவலை என்னும் சேற்றில் விழாது நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பதை உனக்கு தெரியும். உன்னுடைய சோகம் கவலைகளிலிருந்து நகன்று போ. அப்போது அது உன்னை பாதிக்காது. உனது எல்லா பிரச்சனையிலிருந்தும் நிச்சயம் விடுபடுவாய். உனக்கு எல்லா சுகமாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக என்றும் துணை இருப்பேன். சாயை நம்பியவர்களுக்கு அழைக்காமலேயே அவர் வருவார். வேறு உருவத்தில் தோன்றுவார். தம் பக்தர்களுக்கு கடமைப்பட்டவராக இருப்பார். ஒவ்வொரு படியிலும் பக்தர்களுக்கு உணர்வூட்டி காப்பார். சாயின் பெயரை அழைக்கும் எவரும் உதவியின்றி தவிக்க மாட்டார்கள். நிச்சயம் காப்பாற்றப்படுவார்கள். என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். இதை அப்புறப்படுத்த வேண்டுமானால் வேறு ஒரு முல்லை கொண்டு தைத்த முல்லை சுற்றி பல முறை குத்த வேண்டியிருக்கும். முல்லை ஆட்டி பார்க்க வேண்டியிருக்கும். அப்போது வலி உயிர் போவது போலிருக்கும். ஒரே ஒரு முறை குத்திய முள்ளே கொடிய வேதனை தரும்போது அதை எடுக்க பல முறை குத்தப்படுகிற நிலையில் வலி கூடுதலாகத்தானே இருக்கும். ஒரு முள்ளின் வலி உனக்கு பாதிப்பை உண்டாக்கும் என்பதையும் பல முறை குத்துவதால் வருகிற வலி அதை நீக்குவதற்காக தானே அன்றி காயப்படுத்துவதற்காக அல்ல என உணர்ந்து கொள்வாயாக. கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு தெரியும். பாபா கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார்கள் என நினைப்பீர்கள். பயப்படாதீர். என் பக்தர்களுக்கு நான் துர்க்கதியை எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என் பக்தனை காப்பது என்னுடைய கடமை. என்னுடையவனான உன்னை என்னை விட்டு விலகி செல்லும்படி விடமாட்டேன். பொறுக்க முடியாத அவதியும் அதையொட்டி உன் மனதில் எழுகின்ற கோணல் சிந்தனைகளும் உயிரை மாய்த்து கொள்ள நினைக்கும் எண்ணமும் என்னை மன வருத்தமடைய செய்கின்றன. உனது துக்க குப்பைகளை மூட்டை கட்டி தூர போட்டுவிடு. எனது பாதங்களை பற்றிக்கொள். நான் அனைவருக்கும் கருணைமயமான அன்னை என்பதையும் ஒரே ஒரு முறை கூவி அழைத்தாலும் ஓடி வந்து அணைத்து உச்சி முகரும் தாய் என்பதையும் மறந்து விடாதே. உனக்கு என்ன தேவை என்பதை நான் முற்றிலும் நினைவில் வைத்திருக்கிறேன். உன்னை துன்ப சேற்றில் மூழ்கிவிட ஒரு காலும் சம்மதிக்க மாட்டேன். உனக்கு துக்கம் நிச்சயமாகவே மகிழ்ச்சியாக மாறும். உனது வாழ்க்கை சீர்படும் காலம் விரைவில் வரும். இதற்கு முன்னால் நீ கடந்து வந்த கடினமான பாதைகளை சற்று நினைத்துப்பார். அதிலெல்லாம் உன்னை தூக்கி சுமந்து காப்பாற்றி வந்தேன். இனியும் அப்படியே உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக் கொள்ளாதே. எனது அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்வதற்காக ஏற்பட்டுள்ள ஒரு வழிதான் இந்த சோதனைகள். வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கிறது.
என்னுடைய உதி உன்னை எப்பொழுதும் காக்கும். உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. இனி எல்லாமே வெற்றிதான். நீ வெற்றி பாதையில் பயணிக்க துவங்கிவிட்டாய். நான் உன்னை கவனித்து வருகிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லையென்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்தி கொண்டு வந்து விடலாம். நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். நீ எனது செல்ல பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. கவலைப்படாமல் இரு. என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் நடக்க விட மாட்டேன். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விட மாட்டேன். அப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு தண்டத்திற்காயிருக்கிறேன்? கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். பாதுகாப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில், அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் இருக்கிறேன் உனக்கு நிழலாக. பாபாவே ஒரு மனிதரை அழைத்தாலன்றி அவர் அருகில் யாருமே செல்ல முடியாது. Shirdi க்கு வருவது, அங்கு தங்குவது, கிளம்புவது அனைத்துமே பாபாவின் விருப்பப்படிதான் நடக்கும். பாதைகள் கடினமாக இருக்கிறது என்று உணர்கிறாயா? என் துணை உனக்கு இருக்கிறது என்ற அர்த்தம். நீ பயணிக்கும் பாதையை நீ எவ்வளவு கடினமாக உணர்கிறாய் என்றால் உனக்கான வெகுமதி எந்த உயரத்தில் உனக்கு வைத்திருப்பேன் என்று யோசித்துப்பார். அதற்கு பாதி அளவான கடினங்கள் தான் உன் பாதையில் நீ சந்திப்பது. பத்து மடங்காய் உனக்கு தருகிறேன். என் நல்லாசியுடன் வாழ்வாய். ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி விடமாட்டாலோ அதை போலதான் நானும் உன்னிடத்தில் நீ என்பதும் நான் உன் சாய்தேவா என்பதும் வேறல்ல. இருவரும் ஒன்றே. வா, என் அருகில் வா, என் மடியில் உட்கார். உனக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் எங்கு போகப் போகிறேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் இதுவரை உன் வாழ்வில் நடக்காமல் இருந்துள்ளதா? அப்படியென்றால் இப்போது மட்டும் ஏன் இந்த கலக்கம்? உனக்குள்ளும் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றை இந்த சாயி நினைவில் வைத்துக் கொள்ளவில்லையே என நீ வருத்தப்படுவதை கவனிக்காமல் இல்லை. உனக்கு இதுவரை செய்த நான் இன்னும் செய்வேன். வாய்ப்புகளை நீ தவறவிட்டாலும் நான் உனக்காக அதை தவற விடாமல் பார்த்து கொள்வேன். கவலைப்படாதே. இப்போது நீ எப்படி போய்க் கொண்டிருக்கிறாயோ அப்படியே தொடர்ந்து செல். எதை பற்றியும் கவலைப்படாதே.
துக்கமும் கவலையும் உன்னை சிறிதும் பாதிக்காதவாறு பார்த்துக்கொள். நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படாதே. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தையும் விட்டுவிடு. அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். தக்க சமயத்தில் உனக்கு தருவேன். உன்னுடன் தான் இனி இருக்கப் போகிறேன். என் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகிலிருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள்படாமல் பாதுகாப்பேன். இது உறுதி. எல்லாரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிகம் அன்பு செலுத்து. இன்று உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள் நாளை அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. இவ்வுலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது அனுபவ வார்த்தை. எப்பொழுது எந்த உறவு ஆயினும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழச் சொல்லவில்லை. அதீத அன்பை வைக்க வேண்டாம் என்று உனக்கு எச்சரிக்கிறேன். நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கவலைகளையெல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்பொழுதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு. வசந்த காலம் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. என்னை எவன் தீவிரமாக விரும்புகிறானோ அவன் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்கிறான். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாய்தேவாகிய நான் என்றும் இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் Sai Ram.